வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கூட அந்த வெளியில் இருக்கிற அந்த கோயிலுக்கு போயிட்டு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு விஜய் வந்து சொன்னது எல்லாமே வந்து உண்மை தான் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நடந்துடுது. இது எல்லாத்துக்குமே காரணம் பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. வெண்ணிலா வந்து ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. ஏன்னா என்ன செய்யறதுனே தெரியல. அடுத்தடுத்து எல்லாமே நடந்து போகிறதுனால அவங்களுக்கு டைம் கேப்பே கிடைக்கல. இது எல்லாத்தையுமே வந்து இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா தாலியில் கட்டுவியே மாட்டியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தாலி தானே கட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை வாங்கி நம்ம காவேரி கழுத்தில் கட்டிடுறாங்க. வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன விஜய் எப்படி பண்ணிட்ட அப்படின்னு. நான் தான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேனே, எனக்கு காவேரி தான் சொல்லிட்டு, நீ தான் கேட்கவே மாட்டேன்ற வெண்ணிலா, நான் என்ன செய்யறது, எனக்கு எப்போவுமே காவேரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து காவேரி வந்து நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை ஒரு விஷயத்த வந்து, என்ன இருந்தாலும் அவர் நான் தான் வேணும்னு சொல்லும்போது அவர் ஏன் அதை சொல்கிறாருன்னு நீங்கள் வந்து கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. ரெண்டு பேரும் வந்துட்டுறாங்க. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே வந்து மீடியாவில் கவர் பண்ணதுனால வந்து இது எல்லாத்தையுமே வந்து சாரதா வீட்டில் பார்த்துடுறாங்க. வீட்டுக்கு காவேரி கூட்டிகிட்டு வராங்க. விஜய் வந்து அங்கேயே நில்லுங்க ரெண்டு பேரும், நான் சொன்னதை மீறி இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டேல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உடனே டென்ஷன் ஆயிடுறாங்க. இல்லைம்மா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது உடனே வந்து நம்ம காவேரி மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. திரும்ப உடனே விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாருமே கூட வந்துடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க சாப்பிடாம அந்த ஓவர் ஸ்ட்ரெஸ்னால தான் அவங்க மயங்கிட்டாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்கிறாங்க. சாரதா கங்கா எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காள் அப்படின்னு. ஆமாம் அத்தை, உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம், ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை சொல்ல வேண்டிய நிலமை வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.